ஒரு அற்புதமான அருமையான மருந்து. கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, ஜாயிண்ட் வலி இதுக்கெல்லாம் நீக்க. ஏன்னா இதில் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. இந்த சக்தி உள்ளே போக போக நமக்கு இழந்த தாதுவை மீட்டு நமக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது அங்கே என்ன நடக்கும்? நமக்கு இழந்த பலத்தை கொடுக்கக்கூடியது, எலும்புக்கு உறுதியை கொடுக்கக்கூடியது, மஜ்ஜைகளுக்கு உறுதியை கொடுக்கக்கூடியது, சப்த தாதுகளுக்கு உறுதியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான படைப்பு. ஓம் ஸ்ரீ கைலாச கம்பளி சட்டமன்னாத திருமலோக ரசவாத வசித்து பாலசியா. எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்ல புரியட்டும். இந்த நலமுடன் வாழ்வோம் நிகழ்ச்சியில் பங்கு கொண்டுள்ள என் உயிரினும் மேலான இரத்த சொந்தங்களான சகோதர சகோதரர்கள், சித்த சொந்தங்கள் அனைவருக்கும், அவருடைய குடும்பத்தார்களுக்கும் மற்றும் இதை பார்த்து கொண்டிருக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து நேயர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனும் 18 சித்தர் பெருமக்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்த உள்ள குருமாரி ஆசி பரிபூர்ணமாக கிடைத்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட நலமுடன் என்றென்றும் வாழ்க வாழ்க என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி இந்த பதிவை போடுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை அனைவரும் பார்த்துருப்பாங்க, எல்லா பக்கமும் கிடைக்கும். காடுகள்லேயும் மலைகள்லையும் நிலங்களில் எல்லா பக்கமும் இது கிடைக்கும். இது வந்து இந்த விதை இருக்குது, இதுக்குள்ளே விதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கொண்டு போகிறவனுக்கு குப்பையில் மறந்து சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க, நம்ம அதை பார்க்க வேணாம். இந்த இலையை மட்டும் மூலிகை நல்லா கவனித்து பாருங்கள். இது பாருங்கள், கலரு பூ வந்து எவ்வளோ ப்ளூ கலராக இருக்குது மட்டும் கவனிங்க. இதில் வெள்ளை கலர் இருக்குது, சுத்த சேப்பு இருக்குது, மஞ்சள் கலர் பூ பூக்கிறதெல்லாம் இருக்குது. இதில் வந்து இதுக்கு பேர் நத்தை வளாரி, நத்தை சூரி, மண்ஜுட்டி அப்படின்னு சொல்லி பல பேர் இருக்குது. நத்தை சூரிங்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 7 வகையான வகைகள் இதில் இருக்குது. கொல்லிமலையில், சதுரகிரி மலை, வெள்ளிங்கிரி மலை, இந்த மாதிரி மலையில் நத்தை சூரி இருக்குது. நத்தை சூரி எத்தனை இது செய்யுன்னு சொல்லுவாங்க. அது இந்த வேறு பூராமே ரத்த கலரில் இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இது மாதிரி ரத்த மாதிரி இருக்கும். அதுதான் ஒரிஜினல் நத்தைச்சூரி. அப்போ இது என்னையா அப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு நத்தைச்சூரி தான், ஆனால் இதுவும் வேலை செய்யும். அதாவது ஒரு 1000 ரூபா நாளைக்கு வருது, அதுக்காக இன்றைக்கி வர 100 ரூபாயை விட முடியுமா? அது மாதிரி அந்த நத்தைச்சூரி கிடைச்சா பெஸ்ட்டு குவாலிட்டி. அது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக இதை விட முடியாது. இது ஏகப்பட்ட நோய்களை நிற்கும், ஏகப்பட்ட விசேஷங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான மூலிகை நத்தைச்சூரி. இதுவும் நத்தைச்சூரி இனத்தை சேர்ந்ததான். நத்தை வளாரின்னு ஒன்று இருக்குது.
அது வந்து வெத்தலை மாதிரி நீள நீளமாக இருக்கும், அழகழகாக இருக்கும். அப்படி தொட்டனே கையில் ரம்ப மாதிரி அறுத்தோம், கீழே வேறு சிவப்பு கலரில் இருக்கும். அதுவும் இந்த வகையை சேர்ந்ததான், நல்ல வேலைகள் செய்யும். அதே மாதிரி மண்சுட்டின்னு என்று சொல்லுவாங்க அவங்க. அது வந்து கிருமி நாசினியும் கூட, அதோட இந்த சுண்ணா போடுறதுக்கு அதை தயார் பண்ணுறோம். அப்போ இந்த நத்தை சூரிங்கிறது எத்தகைய இது செய்யும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இது காலங்கிநாதர் வாகனத்தில் கொல்லிமலை வாகனம் அப்படின்னு சொல்லி காலங்கிநாதர் எழுதிய கொல்லிமலை ரகசியத்தில் இந்த ரகசியம்லாம் இறங்கியிருக்கியா. அப்போ இந்த நத்தை வளரி, நத்தைச்சூரி, ரத்தச்சூரிங்கிறதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, இந்த விதையை, இதில் விதை நிறையா இருக்கும். இப்போ பூ பூத்துக்கு விதை நிறையா வரும். இந்த விதையை தினந்தோறும் ஒரு டீஸ்பூன் அளவு பாலில் ஆற்றி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நல்லா உடல் பலம் கிடைக்கும். ஆண்களுக்கு விந்து லீக் ஆகுதுன்னு சொல்லுவாங்க, பெண்களுக்கு சுகர் சீக்கிரமே போயிருக்கும்பாங்க, ரொம்ப டயர்டாக இருக்கும்பாங்க. இப்போ சுகர் உள்ளவங்களுக்கெல்லாம் மெயினாக வந்து விந்து கடிதமாகும். அப்பேற்பட்டவங்களாம் அந்த இதை பெரும்பாலும் நிறையா இதை சாப்பிட்லாம். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா காட்டுகளில் மலைகளில் நிறையா கிடைக்குது. இது சமூலமாகவும் கஷாயம் வச்சு சூப்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இதை பவுடர் பண்ணி டீ தூளுக்கு பதிலாக காப்பி தூளுக்கு பதிலாக இதை போட்டு நம்ம கஷாயம் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இந்த எந்த வகையிலாவது சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு சகல விதமான ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான மூலிகை இந்த நத்தைச்சூரி. இந்த நத்தைச்சூரி என்ன செய்யும்னா, இன்னும் கேட்டிங்கன்னா இந்த நத்தைச்சூரி இது வந்து லேசாக வெள்ளை கலர் இருக்குது. அந்த நத்தைச்சூரி ஒரிஜினல் நத்தைச்சூரி ரத்த கலர் இருக்கும். அது நாங்கள் ஏற்கனவே கொல்லிமலையில் செஞ்சு பிடிங்கிருக்கோம். அது 82லேயே பார்த்தது. இப்போ நத்தையை கொண்டு போய் அந்த உண்மையான நத்தை கிட்ட கொண்டு போய் நம்ம வச்சோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து அந்த நத்தை ஓடு டப்பு டப்புன்னு வெடிச்சிடும். வெடித்த பின்னாடி அந்த நத்தை மட்டும் தனியாக நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா அதான் ஒரிஜினல் நத்தைச்சூரி. அந்த நத்தைச்சூரியை பொதுப்படியாக அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி காலங்களில் காப்பு கட்டி அதை எடுத்து வச்சுக்கிட்டாலே ராஜயோகத்தை தரக்கூடியது, ராஜ வசியத்தை கொடுக்கக்கூடியது, பணம் இல்லைங்களாம தரித்திரம் இல்லைங்காம அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு காலங்கிநாதர் வளாகத்தில் இருக்குது. அது ஒரே ஒரு முறை எங்களுக்கு 82ல் கிடச்சி. அது 100% உண்மை, பொய் கிடையாது. அதை அனுபவிச்சிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா அது கிடைக்கிறவங்களுக்காக வருத்தப்பட வேணாம். இது வந்து நத்தை சூரி, இது ஒரு நத்தை சூரி. இதை நம்ம எந்த வகையிலாவது சொன்ன பிரகாரம் சூப்பு வச்சு சாப்பிட்லாம், டீ தூள் இந்த மாதிரி காப்பி வச்சு சாப்பிட்லாம். இதோட விதை அபார ஆண்மை குணத்தை கொடுக்கக்கூடியது, ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடியது. அதாவது விந்தை விட்டானே நொந்து விட்டானே பழமொழி. அப்போ விந்தை விட்டவர்களுக்கெல்லாம் இந்த விதைகளை தினந்தோறும் 1/4 டீஸ்பூன், அதாவது ஒரு கிராம் அளவு, சின்னவர்களாக இருந்தால் அரை கிராமு, பெரியவர்களாக இருந்தால் 1 கிராம் அளவு டீயிலையோ பால்லையோ ஆற்றி சாப்பிட்லாம், சுடுதண்ணிலையோ சாப்பிட்லாம். இப்படி எந்த வகையிலாவது சாப்பிட்டோம்னா நம்மளுடைய நோயோட தன்மை குறைஞ்சி விடும். அதாவது விந்து ஸ்கலிதமாகாது, வெள்ளை வெட்டை உஷ்ணம் சூடெல்லாம் இருக்காது, தேவையில்லாத கிருமி வைரஸ் எல்லாம் நீங்கிருமையா. ஒரு அற்புதமான அருமையான மருந்து. கைகால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, ஜாயிண்ட் வலி இதுக்கெல்லாம் நீக்கிற. ஏன்னா இதில் அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. இந்த சக்தி உள்ளே போக போக நமக்கு இழந்த தாதுவை மீட்டு நமக்கு கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது அங்கே என்ன நடக்கும்? நமக்கு இழந்த பலத்தை கொடுக்கக்கூடியது, எலும்புக்கு உறுதியை கொடுக்கக்கூடியது, மஜ்ஜைகளுக்கு உறுதியை கொடுக்கக்கூடியது, சத்த தாதுகளுக்கு உறுதியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான படைப்பு நத்தை சூரி. இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு அற்புதமான இறைவனுடைய திருப்படைப்பு நத்தை சூரி. நத்தை சூரி அப்படின்னா அதாவது சூரி என்று சொல்வார்கள். உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை கத்தி கத்தி சூரி அருவான்னு சொல்லுவாங்க. அப்படி உள்ளே வந்து அந்த அந்த நோய்களை குத்தி எடுத்து சூரிய போல் குத்தி எடுத்து நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது இரத்தச்சூரி, நத்தைச்சூரின்னு சொல்லுவாங்க. இரத்தச்சூரி ரத்தத்தை சீர்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி இரத்தச்சூரி என்பது பழமொழியாக வந்திருக்கிறதியா. அதனால் இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத வாசி பாலகிருஷ்ணனும்.